வணக்கம் Tamilan kathai. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, salem மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு சாப்பாட்டு கடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். தோப்புக்குள்ளே ஒரு கிராமத்து வாசனையோட அருமையான ஒரு சாப்பாட்டு கடை இருக்குது. அதுவும் வெறும் 100 ரூபாய்க்கு 6 வகையான கறியோட கொடுக்குறாங்க.
நீங்களும் ஹோட்டலா?
இந்த ஸ்பாட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஒரு சின்ன ஒரு ரோட்டில் தான் உள்ளே போயிட்டே இருக்கிறோம். பாருங்கள், இதுதான் அந்த ஹோட்டல். கிட்டத்தட்ட பெரிய ஒரு 10,000 சதுர அடியில் ஷீட்டெல்லாம் போட்டு நல்லா பெரிய இதில் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. ரொம்ப கூட்டம். தினசரி 1000 டோக்கன் போகிறதா சொல்கிறாங்க. இந்த கடையில் பார்த்திங்கன்னா ஃபேமஸ்ஸே கறி சாப்பாடு தான். கறி சாப்பாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை. salem மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருந்தாலும் இந்த கடையும் ஒரு ரொம்ப ஃபேமஸான கடை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. salem மாவட்டத்தில் இருக்கிற வீரபாண்டி அப்படிங்கிற ஊர், வீரபாண்டியில் தான் இந்த கடை அமைஞ்சிருக்கு. வீரபாண்டி அறுசுவை உணவகம் அப்படின்னு நீங்கள் போட்டாலே போயிடலாம், கூகுளில் வருது. இங்கே சாப்பாடை வாங்கிட்டு நீங்கள் வந்து அந்தந்த இடத்துல போய் உட்காந்து சாப்பிட்ற வேண்டியது தான். டோக்கன் ஃபஸ்ட்டு எடுக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி full and full self service தான். அவங்க வந்து விளம்பெல்லாம் மாட்டாங்க. குழம்பு வந்து வச்சுருப்பாங்க, தேவைக்கு நம்ம எடுத்துக்கலாம். ரசம் இந்த மாதிரி. ஃபேமிலியோடு பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து சாப்பிட வர்றாங்க. வெளியூர், வெளி மாநிலம் அந்த மாதிரி salem cross பண்ணி போகிறாங்க அப்படின்னாலே இங்கே வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் இந்த லைன் போகிறாங்கன்னாலும் salem to Coimbatore லைனில் தான் இந்த கடை இருக்குது. இங்கே வர்றாங்க. நம்ம டோக்கன் வாங்கிட்டோம். 100 ருபீஸ் கொடுத்து இந்த சாப்பாட்டுக்கான டோக்கன் வாங்கிட்டோம். நம்மளும் க்யூவில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ சாப்பாடை கொடுக்குறாங்க. அதுக்கு கூட என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். சிக்கன் பிராய்லர் கோழி, இது சிக்கன் நாட்டுக்கோழி கொடுக்குறாங்க.
இது நாட்டுக்கோழி ப்ரோ.
முட்டை கொடுக்குறாங்க எக்கு கிரேவியோட. இது வந்து ரத்த பொரியல், அப்புறம் வந்து குடல், அப்புறம் தலைக்கறி கொடுக்குறாங்க. 6 வகையான கறியோட இந்த சாப்பாடு வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு கடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. கிட்டத்தட்ட 1000 டோக்கன். நம்ம இப்போ ஒரு 3 மணி அந்த டைமில் தான் இந்த கடையில் வந்திருக்கிறோம். இப்போவே க்ரௌடாக தான் இருக்குது.
ரொம்ப அருமையான ஒரு சாப்பாடு அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஃபைனல் டச்சாக பார்த்தீங்கன்னா ஒரு பீடா வாங்கிக்கிட்டோம், வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். நீங்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா வீரபாண்டியில் இருக்கிற இந்த அறுசுவை உணவகத்தில் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோடு சாப்பிட்றதுக்கும் தனி கேபின் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஃபுட்டு, நல்ல அருமையான உணவு சாப்பிடணுன்னா இந்த கடைக்கு விசிட் பண்ணி பாருங்கள்.